எந்த புயல் வந்தாலும் வடக்கத்தான் போகுது, தெக்க வர மாட்டேக்கு. எவ்வளவு மழை பெஞ்சாலும் வடக்கத்தான் பெய்யுது, தெக்க பெய்ய மாட்டேக்கு. ஆ? நீ புயல் வாரது வடக்க போறிய, மக்கள்லாம் அங்க பயப்படுதாங்க புயலை பார்த்து. நீ தெக்க மட்டும் வந்து பாரு, நாங்க தெக்க இருக்க மக்களை அவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்கிடுவோம் புயலை. ஆமா, திருநெல்வேலிக்கு தென்காசிக்கு வா, இங்க மக்களை அவ்வளவு ஆனந்தமா உன்னை ஏத்துக்கிடுவோம். நீ எவ்வளவு பெரிய புயலா வந்தாலும் சரி, இல்ல மழையா வந்தாலும் சரி, நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம், நீ எங்க பக்கமே வர மாட்டேக்க? ஆ? வருண பகவானை ஏன் தான் தெற்கோல மக்களை இப்படி சோதிக்காருன்னு தெரியல. நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம்? வந்து எங்க மக்கள்கிட்ட பேசி பழகி பாரு, தெரியும். மழையை நீ தன்னாலே இறக்குவ. தென்காசியில மழை ருத்ரதாண்டவம் ஆடிட்டு, பேமழை பெருமழை பெஞ்சிட்டு, வரலாறு காணாத வெள்ளம் குத்தாலத்துல தண்ணி அருவியில அப்படியே ஆக்ரோஷமா அலறிக்கிட்டு வருது, ஆவேசமா. ஆறு, கால்வா, குளம், கம்மா எல்லாம் தண்ணி. ஒரு நாள் மழையில தென்காசி அப்படி ஒரு அழகை கொண்டாந்து கொடுத்துட்டாரு வருண பகவான். அந்த வருண பகவான் தான் நன்றி சொல்லணும். ஐயா காப்பாத்தி விட்டுட்டே எல்லா மக்களையும் வருண பகவான். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்தாரு வருண பகவான். தென்காசியே இப்ப இந்த ஒரு அழகு. விவசாயிகள் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இப்போ.